بسم الله الرحمن الرحيم.
காலையில் எழும்பியதோடு உங்களுக்கு சந்தோஷம் வேணுமா? உங்களுக்கு பரக்கத் வேணுமா? அமைதி வேணுமா? சகோதரர்களே, இந்த சூரா ஆல இம்ரானுடைய 10 ஆயத்தையும் ஓத வேண்டும். ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. அடுத்தது மூணாவது துவா. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. மூணாவது துவா, ரப்பே இன்னனா சமிஅனா, நாங்கள் கேட்டோம் காதால். என்ன கேட்டோம்? முனாதியை யுனாதி லில் ஈமான், ஈமான் கொள்ளுங்க என்று அழைக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை அழைத்தார் யா அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட சொல்றோம் இதை. அவர் அழைத்து சொன்னார் என்ன? ஃபஅன் ஆமினு பிரப்பிக்கும், ரப்ப நம்புங்கண்டார். ஃபஆமன்னா, யா அல்லாஹ் உன்னை நம்பி இருக்கிறோம் யா அல்லாஹ். அப்ப சஹர் எவ்வளவு அழகாக மாறும் இதை ஓதினா. இது மூன்றாவது துவா. நான்காவது துவா, ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ذُنூபனா وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. நான்காவது துவா, ரப்பே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய குற்றங்களை இல்லாமலாக்குவாயாக. மூன்றாவது وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ, யா அல்லாஹ் நல்லடியார்களோடு எங்களை மௌத்தாக்குவாயாக. وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ. சகோதரர்களே, கடைசி துவா, رَبَّنَا وَآتِنَا مَا وَعَدتَّنَا عَلَى رُسُلِكَ وَلَا تُخْزِنَا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّكَ لَا تُخْلِفُ الْمِيعَادُ. ரப்பே, ரசூல்மார்களுக்கு நீ எதை வாக்களித்தாயோ அதை எங்களுக்கும் தா. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. கியாமத்துடைய நாளையில் எங்களை கைசேதப்படுத்தி விடாதே அல்லாஹ். இன்னக லா துக்லிஃபுல் மீஆத், நீ ஒரு நாளும் வாக்களித்தால் மாறு செய்ய மாட்டாய்.
இவ்வளோ துவாக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உதீஉ அமல ஆமிலின் மின்கும் மின் ذكرٍ அவ் உன்சா. அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்ட எந்த துவாவையோ அமலையோ நான் வீணாக்க மாட்டேன், நான் வீணாக்க மாட்டேன். சகோதர சகோதரிகளே, சஹர் நேரம் எழும்பி என்ன செய்கிறது? எல்லோரிடம் ஒரு கேள்வி இது. முதலாவது சஹர் சாப்பாடு, இரண்டாவது சகோதரர்களே இஸ்திக்ஃபார், மூன்றாவது வுது எடுக்கிறதா, நான்காவது குர்ஆன் ஓதுதல், ஐந்தாவது சகோதரர்களே இவ்வளோ துவாவையும் ஓத வேண்டும்.